ஆனை முகத்தவனே அம்பிகையின் பாலகனே ஆறுமுகன் சோதரனே ஐங்கரனே கணபதியே. பானை வயிற்றோனே பரிவுடன் பார்ப்பவனே பக்தரை எந்நாளும் அன்புடன் காப்பவனே. செந்தில் வேலவனின் கவசம் தனை பாட சிந்தை நான் மகிழ்ந்து வந்து நின்றேன். உந்தன் திருவடியில் எந்தன் சிரம் வைத்து உள்ளம் உருகிடவே உன்னை வேண்டுகின்றேன். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அடியேன் செய்த பிழை ஐங்கரனே பொறுத்தருள்வாய். எடுத்த செயல் தன்னை ஜெயமாய் நான் முடிக்க என்றும் துணையாக நீ வருவாய். கந்தா சரணம் முருகா சரணம் கடம்பா சரணம் காத்திடப்பா. உந்தன் புகழை அடியேன் பாடிட உள்ளம் குளிர்ந்தனை வாழ்த்திடப்பா. கூறிய வேலினால் சூரனை அழித்து குவலயம் காத்த வேலவனே. சேவற்கொடியன தோகை மயிலென அசுரனை ஆட்கொண்ட நாயகனே. தேவர்கள் தம்மை காத்திடப் பிறந்த தீந்தமிழ் கடவுளாய் திகழ்பவனே. சேவடி பணிந்து காவடி தூக்கிய பக்தியில் உள்ளம் மகிழ்பவனே. அருணகிரிநாதரும் நக்கீரரும் முந்தன் அளவிலா பெருமைகளை பாடி வைத்தார். கிருபானந்த வாரியார் உட்பட எல்லோரும் உந்தன் மகிமையை எடுத்துரைத்தார். ஈசனின் மகனாய் இன்முகம் காட்டியே எமக்கருள் செய்திடு வேல்முருகா. நேசக்குரமகள் வள்ளி தெய்வானை தேவியருடனே காட்சி தரும் மால்மருகா. நெற்றிக் கண் வழி தீப்பொறி வடிவிலே தெரித்து வந்தவனே சண்முகனே. பற்றிடுவோம் உந்தன் பாதக்கமலங்களை பன்னிரு கண்ணுடை சரவணனே. கார்த்திகை பெண்களது கைகளில் தவழ்ந்தவனே காத்திட வேணுமையா வேல்முருகா. போற்றிடுவோம் உந்தன் பொன்னடியை பூவுலகில் எல்லோரும் பாருமையா. பொங்கும் அலையென பக்தர் கூட்டமுனை தரிசனம் செய்திடவே வந்ததையா. சங்கத்தமிழ் முழங்க சந்தனம் தான் மணக்க உந்தன் திருமுகத்தை காட்டிடையா.
பூத்தனல் பூவெனவே பூமுகம் கொண்டவனே, போரிட்டு அசுரனை அழித்தவனே, ஊற்றெனவே கவிப்பெருக்கு உள்ளத்தில் பொங்கி வர உந்தன் திருவடிகளை நான் பற்றிடுவேன். பேச்சு திறனில்லா குமரகுருபரனை உந்தன் அருளாலே பேச வைத்தாய். ஓமெனும் மந்திரத்தை நாவில் நீ எழுத பாடும் வரமளித்து உயர வைத்தாய். உந்தன் திருத்தலத்தில் நடந்த உண்மையப்பா, உலகம் அறிந்தது உன் ஒப்பில்லா மகிமையப்பா. கந்தர் கலிவெண்பா எங்கும் ஒலிக்கும்படி கருணை புரிந்தவனே சுப்பிரமணியா. உன்னை நம்பி வரும் அடியவர் துயர் தீர்க்க விரைந்தே வருபவனே வேல்முருகா. பிள்ளை தமிழ் பாடி உன்னை தாலாட்ட உள்ளம் உருகிடுமே கந்தையா. வேண்டும் வரம் கொடுத்து வெற்றிகள் தருபவனே, வேதம் தினம் போற்றும் வேலையா. தீண்டும் இடர் விலக திருவடியை சரணடைந்தோம், திருவருள் புரிந்திடுவாய் முருகையா. விழிகள் இரண்டையும் வீரவேல் காக்கட்டும், விரல்கள் இருபதை வெற்றிவேல் காக்கட்டும், கைகள் இரண்டினை கந்தவேல் காக்கட்டும், கால்கள் இரண்டையும் கதிர்வேல் காக்கட்டும். முகத்தை முன்கழுத்தை முத்துவேல் காக்கட்டும், முந்தை வினை தீர்த்து முப்பொழுதும் காக்கட்டும். சிந்தை முழுவதையும் செந்தில்வேல் காக்கட்டும், சஞ்சலம் வாராமல் சக்திவேல் காக்கட்டும். தலையை பின் கழுத்தை தங்கவேல் காக்கட்டும், கண்கள் இரண்டையும் கார்த்திகேயன் காக்கட்டும். நாவை நலமுடனே ஞானவேல் காக்கட்டும், ரத்தம் சதை எலும்பை ரத்னவேல் காக்கட்டும். சூழும் இடர் தடுத்து சூரவேல் காக்கட்டும், வாழும் காலமெல்லாம் வடிவேல் காக்கட்டும். ஏழு உலகமதை ஆதிவேல் காக்கட்டும், என்றும் பக்தர்களை முருகவேல் காக்கட்டும். சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கும் அன்பருக்கு சங்கடங்கள் வாழ்வில் இல்லையப்பா. இஷ்ட தெய்வமாய் உன்னை நினைப்பவர்க்கு இன்னல் நேராமல் செய்திடப்பா. திருமணத் தடைகள் தானாய் விலகுமப்பா, திருமணம் கைகூடும் திருநாளை தாருமப்பா. இருமனம் ஒன்றை திருமணம் நடந்திடனும், இல்லறம் செழிக்க நீ அருள் செய்திடனும்.
பிள்ளை வரம் கேட்டு உன்னிடம் வந்திடுவார், நெஞ்சின் பாரத்தை திருவடியில் வைத்திடுவார். கல்லும் கரையும்படி கண்ணீர் பொழிந்திடுவார், கைமேல் பலன் தர உள்ளம் மகிழ்ந்திடுவார். குடும்ப ஒற்றுமை உன்னால் கூடுமப்பா, குறையாத செல்வம் வந்து சேருமப்பா. கடம்பா கந்தா கதிர்வேலா கார்த்திகேயா, கரம் குவித்தோம் எங்கள் பக்தியை ஏற்றிடுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, ஆன்றோர் சொல்லி வைத்த அருளுரை பொய்யில்லை. நாளும் கோளும் செய்யத் தவறியதை நம்பினோர்க்கு நீ செய்திடுவாய் முருகையா. யாமிருக்க பயமே ஆறுதல் சொன்னவனே, யாவரும் நலம் பெற அருள்மழை பொழிபவனே. சேவற்கொடியோனே செந்தில் வேலவனே, செந்தமிழ் பாட்டெடுத்து செப்புகின்றோம் உன் புகழை. உலகம் முழுவதிலும் உந்தன் அருளாட்சி ஓங்கி நடப்பதனை அறிந்திடுவோம். கலகம் ஏதுமின்றி கைகள் ஒன்றிணைந்து கருணை கடலாம் உன்னை வணங்குகின்றோம். குன்றுகள் தோறும் குடியிருக்கும் குமரையா, குவளையும் செழிக்க அருள் செய் முருகையா. அண்டினோம் உன்னையே ஆதரி கந்தையா, ஆனந்த வாழ்வினை தருவாயே வேலையா. சூரனை செந்தூர் தலத்தினிலே வதம் செய்தாய், தாரகாசுரனை பரங்குன்றில் பகை முடித்தாய். சிங்கமுகாசுரனை திருப்போரூரில் சம்ஹாரம் செய்திட்டாய். அசுரரை அழித்த ஆறுமுகனே உன்னை போற்றிடுவோம். ஆவணித் திருவிழாவில் ஐயனே அருளிடுவாய், தங்கப் பல்லக்கில் வீதி வலம் வருபவனே. முன்புறம் ஆறு முகத்துடன் இருப்பவனே, பின்புறம் நடராஜர் உருவில் தெரிபவனே. சஷ்டி திருநாளில் வழிபடுவோம், விசாகத் திருநாளில் வணங்கிடுவோம். கார்த்திகை திருநாளில் பதம் பணிவோம், திங்கள் செவ்வாயில் ஐயனே உன்னை தொழுவோம். அக்கினி இந்திரன் வருணன் பிரகஸ்பதி ஹிரண்ய கர்ப்பம் யாவும் இணைந்தவனே திருமுருகா. நித்தம் உந்தன் நற்புகழை நான் பாட நீ எனக்கருள்வாயே வேல்முருகா.
முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகனென அருணகிரி அன்றே பாடி வைத்தார். சித்தமெல்லாம் நீ இருக்க சிந்தை கலங்கிடுமோ, செந்தில் அடியவரை இன்னல் நெருங்கிடுமோ. மீனின் வடிவிலே நீரில் உலவிய பராசுர முனிவரின் ஆறு புதல்வரை மீண்டும் மனிதராய் மாற்றிய வேலவனே, உந்தன் மகிமையை நான் என்ன சொல்வேன். வேலன் என்றவுடன் வினைகள் விலகிடுமே, கந்தன் என்று சொல்ல கவலை நீங்கிடுமே. சுப்பிரமணியன் என்றவுடன் சோகம் கலைந்திடுமே, கார்த்திகேயன் என்று சொல்ல கலியும் நடுங்கிடுமே. சரவண பவன் என்றிட சங்கடம் தீர்ந்திடுமே, குமரன் என்றவுடன் குவலயம் செழித்திடுமே. சண்முகன் என்றிட சலனம் நீங்கிடுமே, தாரகாரி என்றிட தடைகள் அகன்றிடுமே. சக்திதரன் என்றிட சக்தி பிறந்திடுமே, தேவசேனாதிபதி என்றிட தீவினை அகன்றிடுமே. பிரம்மசாஸ்தா என்றிட பிணிகள் நீங்கிடுமே, மயில் வாகனன் என்றிட மங்களம் சூழ்ந்திடுமே. சிகிவாகனன் என்றிட சிக்கல் விடுபடுமே, காங்கேயன் என்றிட கனவுகள் பலித்திடுமே. தேசிகன் என்றிட தேகம் வலுப்பெறுமே, அஸ்வினி ஜாதன் என்றிட அல்லல் போய்விடுமே. பாவம் நீங்கிடவே பாடுகின்றேன் உன் புகழை, தேடும் நலம் கிடைக்க நான் படிப்பேன் திருப்புகழை. ஓதும் மந்திரங்கள் உன்னாமம் சொல்லிடுமே, ஊழ்வினைகள் அத்தனையும் உன்னருளால் விலகிடுமே. பன்னிரு கரங்களினால் பக்தர்களை காப்பவனே, பன்னிரு கண்களினால் பரிவுடனே பார்ப்பவனே. உன்னிரு திருவடியே உலகத்தில் உயர்ந்ததையா, சந்நிதி வந்தவர்க்கு சௌபாகியம் தாருமையா. செந்தில் நாதா சரணம் சரணம், செந்தமிழ் பாலா சரணம் சரணம், கந்தா முருகா சரணம் சரணம், காத்திட வேண்டும் சரணம் சரணம். அலை கடல் ஓசை சரணம் சரணம், அனுதினம் செல்லும் சரணம் சரணம். பிழைகளை பொறுப்பாய் சரணம் சரணம், பிணிகளை தீர்ப்பாய் சரணம் சரணம். சேவல் கூவும் சரணம் சரணம், செவ்வேல் குமரா சரணம் சரணம். பாவம் தீர்ப்பாய் சரணம் சரணம், பணிந்தோம் உனையே சரணம் சரணம்.
ஆறுமுகனே சரணம் சரணம், அபயம் தருவாய் சரணம் சரணம். ஏறுமையிலே சரணம் சரணம், எமக்கருள் செய்திடுவாய் சரணம். நக்கீரன் கூற்றின்படி ஆறு படை வீட்டில் இரண்டாம் படை வீடாய் திருச்செந்தூர் விளங்குதையா. நீரலைகள் நித்தம் ஆலயத்தில் மோதுவதால் அலைவாய் திருச்சீர் அலைவாய் என்றே திகழுதையா. சூரனை வென்று வீழ்த்தியதாலே ஜெயந்திபுரம் என்று அழைத்திடுவோம். செந்திலாண்டவன் கொலுவிருந்து அருளாட்சி செய்வதனால் செந்திலம்பதி எனும் பேர் கொண்டதையா. இங்கு நடக்கும் சூர சம்ஹாரம் காண கண்கோடி வேண்டுமையா. வைகாசி விசாகம் இத்திருத்தலத்தில் வெகு விமர்சையாய் நடக்குமையா. முருகா உந்தன் திருவருள் ஒன்றே முந்தை வினைகளை போக்குமையா. கந்தா உந்தன் கருணை ஒன்றே துன்பம் துயரை போக்குமையா. சூரனை அழிக்க பெரும் படையுடன் வந்தவனே, எதிர்ப்பட்ட தாரகாசுரனையும் கிரௌஞ்சகிரி என்ற மலையசுரனையும் மடியச் செய்தாய். திருச்செந்தூரில் படையுடன் தங்கிவிட்டாய். தேவசிற்பி விஸ்வகர்மா உனக்கு ஆலயம் எழுப்பி அழகு செய்தான். தேவகுரு வியாழன் உன்னை பூஜித்தான். அசுரர்களின் வரலாறு தன்னை குரு பகவான் வியாழனிடம் கேட்டறிந்தாய். இதனாலேயே குரு பரிகாரத்தலமானதையா. வியாழனை வேண்டி வருவோர்க்கு வெற்றிகள் கூடுமையா. வீரபாகுவை தூது அனுப்பி சூரனுக்கு அறிவுரை சொல்ல செவி சாய்க்கவில்லை அப்பா. அன்னை சிவகாமி கொடுத்த கூறிய வேலால் சூரனை பிளந்து வண்ண மயிலெனவும் சேவர் கொடியெனவும் ஏற்று பகைவனுக்கும் அருள் செய்தாய் முருகையா. சூரசம்ஹாரம் நிறைவேறிய பின்னர் சூரஹத்தி தோஷம் உன்னை பற்றியதே. திருக்கை வேலால் கந்த புஷ்கரணி தோற்றுவித்து சிவபூஜை செய்தாய் முருகா. ஓரடி அகலத்தில் வற்றாத நீருடன் கிணறு வருவோர்க்கு தரிசனம் வழங்குதையா. இனிக்கின்ற சுவையோடு இருக்கின்ற கிணற்றை இத்திருத்தலத்தில் என்றும் கண்டோமையா.
கருவறையில் இருக்கும் செந்தில் ஆண்டவனே, கருணை முகம் காட்டி கவலை தீருமையா. ஒரு முறை உன்னை தரிசித்தால் போதுமே, ஊழ்வினை அண்டாமல் விலகியே ஓடுமே. சிவபூஜை நீ செய்த பாம்பரை இருக்குதையா, பஞ்சலிங்கம் பக்தருக்கு காட்சி கொடுக்குதையா. நான்கு கரமுடைய நாயகனே வணங்குகிறேன், ஞாலம் செழித்திடவே உன்னருள் வேண்டுகிறேன். பன்னீரிலையில் விபூதி சந்தனம் பக்தர்கள் வாங்கிட உள்ளம் மகிழும். கண்ணீர் துடைக்கும் உந்தன் கரங்கள் கவலைகள் போக்கும் காலடி மலர்கள். பன்னிரு கைகள் உடையவனே வேல்முருகா, பன்னீரிலையிலும் பன்னிரு நரம்புகள். உன் திருக்கரத்தால் தருவதாய் உணர்கின்றோம், உந்தன் மகிமையை எண்ணியே வியக்கின்றோம். சிவனிடமிருந்து பெரும் காரணத்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களை அள்ளித் தருவதனால் திருநீருக்கு மறுபெயர் ஐஸ்வர்யம் ஆனதையா, தீய சக்திகள் அண்டாது தடுக்குமையா. செந்தமிழ் இறைவா செந்தில் குமரா சேவடி தன்னை போற்றுகிறோம். பைந்தமிழ் மொழியால் பக்தியில் உன்னை உள்ளம் உருகிடவே பாடுகின்றோம். திக்கெட்டும் திருமுருகா உன் திருப்புகழ்தான் ஒளிக்கட்டும், தக்க சமயத்தில் சக்திவேல் உதவட்டும். சிக்கல் பல தீர்க்க செந்தூர் முருகனை அழைக்கின்றேன், சிந்தை தெளிவாக கந்த புராணம் இசைக்கின்றேன். அற்புதம் பல நிகழ்த்தும் ஆறுமுகனே வேலவனே, அண்டினோம் உன்னையே ஆதரிப்பாய் சண்முகனே. பொற்பதம் நாடியே பூஜித்தோம் சரவணனே, பொல்லாத வினை தீர்க்க வேண்டுகிறோம் உன்னிடமே. குமரிக்கடலோரம் குடிகொண்ட குமரையா, குறையேதும் இல்லாத வாழ்வு தர வேணுமையா. இருளை கிழிக்கின்ற ஒளியெனவே வாருமையா, இடர் பல நீக்கியே எங்களை நீ காருமையா. வெற்றிக்கு காரணமாய் விளங்குகின்ற வேல்முருகா, வினைகளை வேரோடு அறுப்பவனே மால்முருகா. சுற்றினோம் உன் கோயில் சூழ்ச்சியை விரட்டிடப்பா, சுடர்முகம் காட்டியே எங்களை நீ காத்திடப்பா.
செந்தூர் தலத்தினிலே தீர்த்தங்கள் பல உண்டு. ஆலயம் செல்வோர் அதில் நீராடினால் பலனுண்டு. கந்தாவுன் காலடியே கதி என்று எண்ணிவிட்டோம். கை கொடுத்து உயர்த்திடுவாய் என்றுனை நம்புகின்றோம். முகாரம்ப தீர்த்தத்தில் நீராடியே முருகாவுன் கருணையினை பெற்றிடுவோம். தெய்வானை தீர்த்தத்தில் நீராடியே தீவினைகள் எல்லாமும் போக்கிடுவோம். வள்ளி தீர்த்தத்தில் நீராடியே வாழ்க்கையில் நாமும் வளம் பெறுவோம். லட்சுமி தீர்த்தத்தில் நீராடியே லட்சியம் யாவையும் வென்றிடுவோம். சித்தர் தீர்த்தத்தில் நீராடியே சிந்தை தூய்மை அடைந்திடுவோம். சரஸ்வதி தீர்த்தத்தில் நீராடியே சத்திய பாதையில் நடந்திடுவோம். திக்கு பாலகா தீர்த்தத்தில் நீராடியே பக்குவம் நாமும் பெற்றிடுவோம். காயத்ரி தீர்த்தத்தில் நீராடியே கலியின் ஆட்டத்தை முடித்திடுவோம். சாவித்ரி தீர்த்தத்தில் நீராடியே தஞ்சலம் யாவும் போக்கிடுவோம். ஐராவத தீர்த்தத்தில் நீராடியே அழகா உந்தன் அருள் பெறுவோம். வைரவ தீர்த்தத்தில் நீராடியே வருகின்ற இடரை முறியடிப்போம். துர்க்கை தீர்த்தத்தில் நீராடியே துயரில் இருந்து விடுபடுவோம். ஞான தீர்த்தத்தில் நீராடியே நல்லறிவு தன்னை நாம் பெறுவோம். சத்திய தீர்த்தத்தில் நீராடியே சண்முகா உந்தன் வரம் பெறுவோம். தர்ம தீர்த்தத்தில் நீராடியே தடைகள் யாவும் நீக்கிடுவோம். முனிவர் தீர்த்தத்தில் நீராடியே முந்தை வினைகளை வேறறுப்போம். தேவர் தீர்த்தத்தில் நீராடியே தெய்வ கடாட்சம் நாம் பெறுவோம். பாபநாச தீர்த்தத்தில் நீராடியே பாவம் தன்னை போக்கிடுவோம். கந்த புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடியே கனவுகள் பலிக்க கண்டிடுவோம். கங்கா தீர்த்தத்தில் நீராடியே கண்ணீரை நாமும் மாற்றிடுவோம். சேது தீர்த்தத்தில் நீராடியே செல்வமழையில் நனைந்திடுவோம். கந்தமாதன தீர்த்தத்தில் நீராடியே காத்து கருப்பை விரட்டிடுவோம்.
மாதுரு தீர்த்தத்தில் நீராடியே மங்கள வாழ்வு நாம் பெறுவோம். தென்புலத்தார் தீர்த்தத்தில் நீராடியே திருமுருகா உந்தன் அருள் பெறுவோம். கோடி காலங்கள் தவமிருந்து குமரா உந்தன் பதம் பணிவோம். நாடி தளர்ந்த நிலையினிலும் கந்தா உன்னை வலம் வருவோம். படை வீடு கொண்டவனே, பார்ப்புகழ் நின்றவனே, பன்னிரு கண்கள் உடையவனே, தடை நீக்கி அருளும் தயாபரனே வேலனே, திருவடிகள் பணிந்தேன் சரவணனே. செந்தூர் ஆண்டவனின் கவசத்தை பக்தியுடன் படிப்பவரை கேட்பவரை காத்திடுவாய் வேல்முருகா. உன்தாள் பணிந்தவர்க்கு ஒரு குறையும் வாராமல் வைத்திடுவாய் செந்தூர் வாழ் வடிவேலா.